இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் தான் உலகத்தோட முதல் கோவில். இந்த கோவில் தான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவிலை யார் கட்டினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசுகுந்த அரசர். இந்த கோவில் எந்த கோவில் அப்படின்னா இது நம்ம திருவாரூர் தியாகராஜர் கோவில் தாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, திருவண்ணாமலையை நினைச்சா முக்தி, திருவாரூரை பிறந்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவாரூரில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் 365 லிங்கங்களை உள்ளார வச்சுருப்பாங்க. இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் நீங்கள் போகலைன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்ப நல்ல வைப்பாக இருக்கும். இந்த கோவிலில் பார்த்துட்டு தான் ராஜராஜ சோழர் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினாரு. அவ்வளோ பழமையான இந்த கோவிலில் தியாகராஜர் தான் ஆட்சி பண்ணுறாரு. அவருக்கு ஊமத்தம் பூ பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள தியாகராஜருக்காக ஊமத்தம் பூ எடுத்துகிட்டு வந்து சாத்துறது ஒரு வழக்கமாகவும் இருக்கும். இது நான் சொல்லலை, இது மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. இங்கே உள்ள திருவாரூருக்காக திருவாரூர் மும்மணிக்கோவை அப்படின்னு ஒரு விஷயத்த மாணிக்க வாசகர் எழுதியிருக்காரு. அந்த காலத்தில் அவர் எழுதின ஒரு விஷயம் அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோவிலுக்கு ரொம்ப பழமையான வரலாறு இருக்குங்க. அதாவது இங்கே உள்ள தியாகராஜர் இப்பயும் காதல் மன்னனா காதல் செஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு இந்த கோவில்லையே ஒரு அம்பாள் இருப்பாங்க. ஒரு அம்பாள் இல்லை, ரெண்டு அம்பாள்னு சொல்லணும். என்னதான் இருந்தாலும் இந்த கோவில் இப்போ காதலை தூக்கி கொண்டாடுற ஒரு கோவிலாவே கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. வாங்க அந்த கதையை கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள தியாகராஜரோட அம்பாள், அதாவது சரி பாதி சக்தி யாருன்னா நீலோத்தம்பாள். அவர் தான் தியாகராஜர் இங்கே காதலிக்கிறாரு. ஆனாலுமே தியாகராஜரை ஒரு அம்பாள் காதலிப்பாங்க, அவங்க தான் கமலாம்பாள். இவங்க கோவிலுக்கு உள்ளார வரும்போது வெளியில ஒரு கோவிலில் இருப்பாங்க, அதாவது கோவிலுக்குள்ளாரே ஒரு கோவிலில் இருப்பாங்க. இவங்க இப்பவும் தியாகராஜரை காதலிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலை பற்றி நீங்கள் பார்த்தாலுமே கமலாம்பாளோட காதல் தான் அதிகமாக தெரியும், நீலோத்தம்பாளோட அபிப்பிராயமும் அதிகமாக தெரியும். சிவபெருமான் ஏன் இந்த கமலாம்பாளோட காதலை ஏற்றுக்கலை அப்படின்றதுக்கான உண்மை இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இப்போ நம்ம கோயில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் 365 லிங்கம் சொன்னல, அது 365 நாளுக்கும் சேர்ந்த லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் உள்ளார வந்துட்டீங்கன்னா சிவனை தரிசிக்காமல் கண்டிப்பாக போக முடியாது. சில கோவிலில் சிவனை பார்க்காம மனசு வருத்தப்பட்டு வெளில வருவாங்க சில பேர். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் சிவனை பார்க்காம போகவே முடியாது. எங்கே திரும்பினாலும் சிவன் சிவன் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது, முசுகுந்த அரசரால் கட்டப்பட்டது. அந்த மாதிரியான இந்த கோவிலில் எத்தனை விதமான கட்டடமைப்பு இருக்கும்னா நிறைய விதமானது இருக்கும். என்னென்ன அப்படின்னா கருங்கல்லால் யாழி, சிற்பக்கலை இது எல்லாமே இருக்கும். அங்கங்கே சித்திர சுவர் இருக்கும், கண்ணாடி அறை, இதெல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இந்த கோவில் இப்போவும் காட்சிப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த திருவாரூருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா தேர் சிறப்பு அப்படின்வாங்க. ஆழி தேர் இங்கே தான் கொண்டாடுவாங்க. ஆழி தேரில் சிவபெருமானை பார்க்குறது ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும்.
இந்த கோவிலில் எல்லா கோவில்லையும் நடக்கிற மாதிரி தாங்க. காலையில் ஓப்பன் பண்ணுவாங்க, சாயந்தரம் திரும்பவும் ஓப்பன் பண்ணுவாங்க. நடை சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு நீங்கள் எந்த பஸ் ஏறி வரணும் அப்படின்னா திருவாரூர் பஸ் ஏறி திருவாரூருக்கு வந்துட்டிங்கன்னா அங்கே உள்ள யாரை கேட்டாலும் இந்த கோவிலை சொல்லுவாங்க. திருவாரூர் பெரிய கோவில்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. உண்மையிலேயே இது பெரிய கோவில் தான். அதனால தான் இந்த கோவிலுக்கு பெரிய கோவில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த கோவிலை கட்டும்போது சமகாலத்தில் இன்னொரு கோவில் கட்டியிருப்பாங்க. அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாங்கோவில். அந்த கோவிலுக்கு தனி வரலாறு இருக்குது. அந்த கோவில் இந்த கோவில் கட்டினா அதே காலகட்டத்தில், அதாவது 5000 வருடம் பழமையான கோவில் சொல்லுவாங்க. அந்த கோவிலை இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இந்த கோவில் திருவாரூர் தியாகராஜர் கோவில்.
நம்ம ஊரை சுற்றி நிறைய பழங்கால கோவில்களை சோழர்கள் கட்டியிருப்பாங்க. அந்த வரிசையில் சோழர்கள் கட்டின கடைசி கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில். ஆச்சரியமாக இருக்குல்ல? இந்த கோவில் ரொம்ப குறிப்பாக ஒரு கோவிலை அச்சு அசலாக அப்படியே இந்த இடத்துல தத்ரூபமாக கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது ஒரு கோவிலோட நகலாக இந்த கோவில் இருக்கும். அது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் இருந்த பெரிய கோவிலை தான் இந்த கோவிலில் அப்படியே காப்பி பண்ணியிருப்பார் மூன்றாம் குலோத்துங்கன். அதாவது தாத்தா கட்டின பெரிய கோவிலுக்கு போட்டியாக கட்டின கோவில்னு கூட இந்த கோவிலை சொல்லலாம். இப்போ பெரிய கோவிலும் இந்த கோவிலும் வேற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா பெரிய கோவிலில் அதுக்கப்புறம் நிறைய பேரோட நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். ஆனால் இந்த கோவிலில் எந்த மாற்றமும் நிகழாமல் அப்படியே தான் இருக்குது. அதனால பெரிய கோவில் ராஜராஜ சோழர் கட்டினப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் இந்த கோவிலை பார்க்கணும். இந்த கோவிலுக்கும் பெரிய கோவிலுக்கும் எந்த மாதிரியான ஒற்றுமை இருக்கும்னா, இந்த கோபுர உயரம், பின்னாடி உள்ளது, அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சுவர், இதுலெல்லாம் தான் சேமாக இருக்கும். உள்ளார பார்க்குற அமைப்பு முற்றிலும் வேற மாதிரியே இருக்கும். லிங்கமும் இங்கே சின்னதாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலோட அமைப்பை தான் நான் சொல்கிறேன். அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க சோழர்கள். இவ்வளோ அழகான இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருபுவனத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலை மூன்றாம் குலோத்துங்கன் கட்டியிருக்காரு. அதனால இந்த கோவில் சோழர்களோட கடைசி கோவிலாகவே இருக்குது. இங்கே எல்லா கோவிலில் இருக்கிற மாதிரியுமான அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. என்னென்னா, இந்த சோழ தேசத்தில் விநாயகர் இன்னொருத்தவங்களோட பற்றி கொண்டிருக்கிறது இந்த கோவிலில் இருக்கும். அதாவது விநாயகருக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்களும் இருப்பாங்க. அவங்க பெண் உருவமாக இருப்பாங்க. ரொம்ப உயரமான தோற்றம், கருங்கல், அங்கங்கே சிற்பங்கள், யாழி, இந்த கோவிலோட தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அதை மாதிரியான அமைப்பில் தான் இந்த கோவில் இருக்கும். இந்த கோவிலில் இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. அது என்னன்றதை கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த கோவிலோட மூலவர். மூலவர் இப்படி தான் இருப்பார். இதுக்கு பக்கத்தில் அம்பாள் இருப்பாங்க. அதாவது தனி அமைப்பில் அம்பாள் இருப்பாங்க. இந்த கோவிலை நீங்கள் சுற்றி வரணும்னா இங்கேருந்து இறங்குனீங்கன்னா இந்த கோவிலோட முழு அமைப்பும் தெரியும். இந்த கோவிலில் இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பெரிய கோவிலா இல்லை இது மூன்றாம் குலோதுங்கன் கட்டின கோவிலா அப்படின்றது ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான அமைப்பில் இருக்கும். இது மாதிரியே இன்னொரு கோவில் இருக்கும். அது என்ன ஊரில் இருக்கும்னா ஜெயங்கொண்டத்தில், அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற ராஜேந்திர சோழர் கட்டின கோவிலும் இதை மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். இந்த மூணு கோவிலையும் தான் சோழர்களோட மிக பிரம்மாண்ட படைப்பு அப்படின்னே சொல்கிறாங்க.
எதனால் இந்த 3 கோவிலையும் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 3 கோவிலுமே இந்த மாதிரி உயரத்தில் ஒத்த அமைப்பில் கொண்டதுங்க. அது கூடவே இங்கே உள்ள சிற்பக்கலை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் சோழர் காலத்துக்கு. அங்கங்கே யாழி குடைவரை கோயிலை விட ஒரு டீப்பான கோவில் அப்படின்னே இந்த கோவிலை சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கோவிலில் ரொம்ப சின்ன சின்ன சிற்பக்கலையெல்லாம் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த கோவிலோட இந்த கோபுரத்தோட கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிற்பக்கலை தான். ஒரு மனுஷன் போர் புரிகிறது, நின்றுக்கிட்டே பிரசவம் பார்க்குறது, நின்றுக்கிட்டே தோழிகளோட உட்காந்து பேசுகிறது, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கீழெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போகலாம். அந்த அளவுக்கு அழகாக, அவ்வளோ குட்டியாக, அவ்வளோ அழகாக கொடைஞ்சு வச்சுருப்பாங்க இந்த கோவிலை. இதுதான் நீங்கள் பார்க்குற இந்த பின்புறம். இதுக்குள்ளார முருகர் இருப்பார். பெரிய கோவிலில் முருகருக்குன்னு தனி சன்னதியே இருக்கும். அது வந்து நாயக்கர்கள் கட்டது அப்படின்னு பேசிப்பாங்க. பெரிய கோவிலை கட்டியிருக்கும் போதும் முருகனுக்குன்னு இதை மாதிரி சன்னதியை தான் ராஜராஜ சோழர் வச்சிருந்திருப்பாரு. அதை காப்பி பண்ணி தான் இவரும் இங்கே வச்சிருந்திருக்கலாம். இந்த கோவில் பாடல் பெற்ற கோவில், அதாவது சிவபெருமானுக்கு பாடல் பெற்ற கோவில் மாதிரி இங்கே அருணகிரிநாதரோட திருப்புகழும் இருக்கு முருகப்பெருமானுக்கு. ரொம்ப உயரமான இந்த கட்டமைப்பு இதை மாதிரி நீங்கள் தஞ்சாவூரில் பார்க்கலாம், கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்க்கலாம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. திருவாரூர் கோயிலே வேற மாதிரியான தோற்றத்தில் தான் இருக்கும். இந்த கோவில் இந்த 3 கோவிலோட ஒற்றுமையை தான் சொல்லும். இந்த பின்னாடி பொசிஷன் மட்டும் எப்படி இருக்கும்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு தஞ்சாவூரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தாங்க இவங்க அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப துல்லியமாக, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதை மாதிரி அமைக்கலைனாலும் அதை பேஸ் பண்ணி தான் இதையும் கட்டியிருப்பாங்க. இது வெளிச்சுற்று. இது இங்கேருந்து வரும்போது இங்கே அம்பாள் இருப்பாங்க, சண்டிகேஸ்வரர் இருப்பார். இன்னொருத்தவருக்கு இங்கே சிறப்பு யார் அப்படின்னா சரபேஸ்வரர். இவர் வல்லமை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவரை பற்றி பார்க்கணுன்னா கொஞ்சம் டீப்பாகவே போகலாம். இவர் சிவபெருமானோட ஒரு உருவம். ஏன் அப்படின்னா நரசிம்மர் அவதாரத்தில் விஷ்ணு வந்து ரொம்ப கோபமாக இருந்ததுனால அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக எடுத்த அவதாரம் தான் இந்த சரபேஸ்வரர் அவதாரம். அந்த அவதாரம் இந்த கோவில்லையும் இருக்குது. இதை மாதிரி இன்னொரு கோவிலில் இருக்கும் இந்த தஞ்சாவூர் சரௌண்டிங்கில். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா துக்காச்சியில் இருக்கும். அங்கே ஆபத் சகாயேஸ்வரர் இருப்பார். அவர் கூட இந்த சரபேஸ்வரர் இருப்பார். இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் சரபேஸ்வரருக்கும் ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும் இந்த கோவிலோட அமைப்பு. அதை மாதிரியே இந்த கோவிலுக்கு பின்னாடி நிறைய ரகசியங்களும் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சரபேஸ்வரரோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மரோட தோற்றத்தை விட கொஞ்சம் கோரமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான் எடுத்த ரூபம் அப்படின்னும் இந்த ரூபத்தை சொல்லுவாங்க. இதை மாதிரியே சிவபெருமான் இன்னொரு ரூபத்தில் இருப்பாங்க. ஆனால் அதை பெண் தேவியாக கும்பிடுவாங்க. அது எங்கன்னா பிரத்யங்கா தேவி கோவிலில் அவங்க பில்லி சூனியம் ஏவல் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துவாங்க. அதே மாதிரியே இங்கே உள்ள சரபேஸ்வரரும் இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துவாங்க, வீரத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சிறப்பு என்னன்னா சரபேஸ்வரர் இங்கே வர எல்லாருக்குமே அருள்றது என்னன்னா பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் தடுத்து அருளுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சரபேஸ்வரரை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அபிஷேக கோலத்தில் சரபேஸ்வரரை.
இந்த சரபேஸ்வரர் இந்த கோவிலில் எப்படி இருக்காரு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலில் முழுசாக ஒரு கல், பெரிய கல், கருங்கல். அந்த கல்லில் இந்த சரபேஸ்வரரோட உருவத்தை வச்சுருக்காங்க. ரொம்பவுமே தத்துரூபமான உருவம். இது கீழே இன்னொருத்தவங்கள பற்றிக்கிட்டு இருக்காங்க. மேபி அவர் வந்து நரசிம்மராக இருக்கலாம். ஆனால் இங்கே முழுசாக சரபேஸ்வரருக்கு தான் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சரபேஸ்வரர். ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும் இந்த காட்சி. இங்கே சரபேஸ்வரருக்கு பூஜை நடக்கிறது இயல்பு அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரருக்கு உகந்த காலங்களில் நடக்கும் அப்படின்றாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து திருவிடைமருதூர் போகிற ரூட்டில் 8 கிலோமீட்டர் தொலைவில் திருபுவனம் அப்படின்ற ஊரில் இருக்குது. திருபுவனத்தில் விராலிமலை ஸ்டாப் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னா இறங்கி அங்கிருந்து பார்த்தீங்கனாலே இந்த கோவில் தெரியும். ரொம்ப பழமையான கோவில், ஒரு 1200 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு இந்த கோவிலை நாம சொல்லலாம். இதுதான் சோழர்களோட கடைசி கோவில். இதுக்கப்புறம் சோழர்கள் எந்த கோவிலையும் கட்டினதா சாட்சி இல்லை. கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.